Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலில் பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. Salem டு attur பைபாஸ் ரோட்டில் கொத்தாம்பாடி அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டரில் இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 3 ஏக்கருங்க. டோட்டலாக 3 ஏக்கருங்க. ஃப்ரீ இபி சர்வீஸுங்க, ப்ளஸ் கிணறு இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem டு attur பைபாஸ் ரோட்டில் கொத்தாம்பாடி அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டருங்க. கொத்தாம்பாடி பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டரில் இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 3 ஏக்கருங்க. ஒரு ஏக்கரோட விலை 32 லட்ச ரூபாங்க. ஃப்ரீ இபி சர்வீஸுங்க, ப்ளஸ் கிணறு வசதி இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. ஒரு ஏக்கரோட விலை 32 லட்ச ரூபாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. டோட்டலாக 3 ஏக்கர் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.